Hi friends, welcome to my channel. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யலாம் வாங்க.
உருளைக்கிழங்கு, கேரட்டு, 2 முட்டை, கொத்தமல்லி, உப்பு, கார்ன்ஃப்ளவர், மிளகுத்தூள். இதை வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி ஈவினிங் டைம் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்க கொஞ்சம் தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் வந்து அந்த ஸ்டார்ச் இருக்கும். நீங்கள் இது மாதிரி சீவிட்டு சிப்ஸ் மாதிரியும் போடலாம் பாருங்கள். எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு கார்ன்ஃப்ளவரு எல்லாம் போட்டு பொரிச்சிட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம் அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி. ஒரே ஒரு மிளகா உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதில் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம், கொத்தமல்லி, பச்சை மிளகா. எவ்வளோ பேர் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தோசைக்கல்லில் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கும்போது மெலிசாக தான் நம்ம சீவி இருக்கோம், அதனால் வெந்தும் வெந்துடும். ஸ்லோவாக ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே பொறுமையாக எடுங்க. வித்தியாசமான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பசங்க School விட்டு வந்தாக்க செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு முட்டையும் சேர்ந்துருக்கு, வெஜிடபிள்ஸும் சேர்ந்துருக்கிறதுனால வயிறும் நல்லா ஃபுல்லாக இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இதே மாதிரி எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துடலாம்.
இப்போ நான் வந்து நடுவில் வந்து மஞ்சக்கரு மட்டும் போட்டுட்டு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் அது போடாமலும் சும்மா ப்ளைனாக பேன் கேக் மாதிரியும் போடலாம். இப்போ அதே மாதிரி ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். நடுவில் முட்டை போடாமல் சும்மா ப்ளைனாகவும் காமிக்கிறேன் பாருங்கள். அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். நம்மளாக ஏதாவது பிளான் பண்ணி ஐடியா பண்ணி போட வேண்டியது தான். எதாக இருந்தாலும் நல்லா கலந்துட்டு அச்சு மாதிரி இருக்குது, மோல்டு மாதிரி இப்படியே ஆட்டின்னு ரவுண்டாலாம் இருக்குது. அது மாதிரி அச்செல்லாம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரிலாம் போடும்போது அந்த பிசுறு இல்லாமல் இருக்கும். சுற்றிலும் அந்த பிசுறுலாம் இல்லாமல் அழகாக வரும். நல்லா வாங்கணும், எனக்கே கிடைக்கல. இங்கே ஆன்லைனில் இருக்கான்னு பார்க்கணும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸ்லோவாக வச்சாதான் பொறுமையாக அந்த கேரட்டு உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்து வரும். இதே போல் எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துடலாம். கிட்டத்தட்ட நம்ம ஆம்லெட் மாதிரி தான், அதில் வெஜிடபிள் சேர்த்து பண்ணுறது. நடுவில் முட்டை போடாமல் பேன் கேக் மாதிரியும் எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ உருளைக்கிழங்கு, கேரட்டு, முட்டை எல்லாம் சேர்த்து ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ணியாச்சு பாருங்கள். இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ஈவினிங் டைமில் டீ டைமுக்கு ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். டின்னருக்கும் குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு கொடுத்தீங்கனாலே வயிறு ஃபுல்லாகிடும் பாருங்கள். வெஜிடபிள்ஸும் முட்டையோடு சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாகவும் இருக்கும், மைல்டாக தான் இருக்கும். காரமும் மிளகுத்தூள் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். மிளகாயும் உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால் காரமும் இருக்காது. சும்மாவே சாப்பிட்லாம், சாஸ் வச்சும் சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க J Vizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.